கனிம பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோவை பந்தயசாலை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்புகளான பில்டர் அசோசியேஷன் ஆப் இந்தியா கிரடாய் அமைப்பு கோயம்புத்தூர் பில்டர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர் அசோசியேஷன் கோவை மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான தொழில்துறை நிறுவனங்கள் கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கனிம பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து ஒரு நாள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் இது சம்பந்தமாக கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அகில இந்திய கட்டுநர் வல்லுநர் சங்க தலைவர் கணேஷ்குமார் கூறுகையில் கட்டுமான பொருட்களின் விலைப்பாசி உயர்வை கண்டித்து ஒருநாள் நாள் அடையாள வேலை காரணமாக கோவையில் மட்டும் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் பணிக்கு செல்லாமல் இருந்து வருகின்றனர் இதன் மூலம் கோவையில் நானூற்று ஐம்பது கட்டுமானம் நடைபெறும் இடங்களில் கட்டுமானப் பணிகள் பாதிப்படைந்து உள்ளது நடைபெறுகின்ற ஆண்டில் மூன்று முறை கனிமப் பொருட்களான கருங்கள் ஜல்லி வகைகள் எம் சாண்ட் மற்றும் பி சாண்ட் விலை முப்பது சதவீதத்திற்கு மேல் உயர்த்தப்பட்டுள்ளது இவற்றை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக குறைக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்தார் மேலும் ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் ஊர்வலமாக மாவட்ட ஆட்சியரின் அலுவலகத்திற்கு சென்று எது சம்பந்தமாக ஆட்சியரிடம் மனு அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிரடாய் அமைப்பின் தலைவர் குகன் இளங்கோ கோயம்புத்தூர் கட்டுநர் மற்றும் ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் சகாயராஜ் மற்றும் சம்பத் குமார் ரமேஷ்குமார் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அகில இந்திய கட்டுநர் வல்லுநர் சங்கம் கோவை மையத்தின் தலைவர் ஆர் கணேஷ்குமார் மற்றும் எங்களுடைய சகோதர சக அசோசியேஷன்களான கிரடாய் கோவை மையம் கோயம்புத்தூர் கான்ட்ராக்டர்ஸ் அசோசியேஷன் சிபாகா கோவை மையம் பேவர் பிளாக் அசோசியேஷன் கோவை மையம் காட்சியா கோவை மற்றும் பொள்ளாச்சி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஆகிய மையங்கள் ஆகிய சங்கங்கள் இணைந்து இந்த கனிம விலை கனிம பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து இங்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டுள்ளோம் இந்த ஆர்ப்பாட்டமானது பதினோரு மணி அளவில் தொடங்கப்பட்டு பன்னெண்டு மணி வரை இங்கே செஞ்சிலுவை சங்கம் அருகில் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் பன்னெண்டு மணி வளைவில் முடிவு பெற்று கலெக்டர் ஆட்சியாளர் அவர்களை சந்தித்து எங்களுடைய குறைகளையும் ஒரு மனுவாக கொடுக்க தீர்மானித்துள்ளோம் மற்றும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோவையிலே இருப்பதால் அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவரிடமும் மனு கொடுப்பதாக தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது இந்த விலையேற்றமானது எம் சாண்ட் பி சாண்ட் ஜல்லி ஆகியவைகள் முப்பது பர்சன்ட் வரை விலை ஏறப்பட்டுள்ளதால் இது மிகவும் பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரர்களுக்கும் கடுமையான ஒரு நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்துள்ளது இதனால் மிக தொழிலாளர்கள் அதிகபட்சமாக வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது வட இந்திய தொழிலாளர்கள் நமது மாநிலத்தில் மிகவும் அதிகமாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தற்போது வேலை ஒரு சில இடங்களில் வேலை இழந்தும் இனி வரும் காலத்தில் வேலை போவதாகவும் தெரிய வருகிறது அப்படி வேலை இழக்கும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு சென்றுவிட்டால் இந்த கட்டுமானத் துறையானது ஸ்தம்பித்து விடும் என்பது ஐயம் இல்லை ஆகவே தமிழக அரசே இந்த கட்டுமானத் துறையை மாரே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி